சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி. எந்தச் செயலை தொடங்கினாலும் விநாயகரை வணங்கித் தொடங்குவது மரபு. தனக்கு உவமையில்லாத தனிப்பெரும் தலைவனாக விளங்குபவனே விநாயகர். தேவர்களும் மூவர்களும் கணநாதனை வணங்கியே செயல்களை தொடங்குகிறோம். அப்படிப்பட்ட கணபதியை சதுர்த்தி நாளில் வழிபடுவது நல்லது. அதிலும் தேய்பிறை சதுர்த்தி என்றால் மிகவும் விசேஷம். தேய்பிறை சதுர்த்தியில் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் காரியத் தடைகள் விலகும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இப்படி பல சிறப்புகள் தேய்பிறை சதுர்த்தியில் செய்யும் விநாயகர் வழிபாட்டுக்கு உண்டு. விநாயகர் வழிபாடு தினமும் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் சதுர்த்தி திதியில் செய்ய வேண்டும். இயலாதவர்கள் கட்டாயம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் வழிபட வேண்டும். அதுவே விநாயகர் சதுர்த்தி தினத்துக்கு முன்பு வரும் தேய்பிறை சதுர்த்தி மிகவும் விசேஷமானது. பல்வேறு வரங்களை வாரி வழங்குவது. இந்த நாளில் கணபதியை முறையாக வழிபட்டால் ஆண்டு முழுவதும் சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபட்ட பலன்கள் கிடைத்துவிடும். எனவேதான் இதை மகா சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்கிறார்கள். இந்த ஆண்டு மகா சங்கடஹர சதுர்த்தி ஆகஸ்ட் 12ஆம் தேதி வருகிறது. இந்த நாளின் சிறப்புகள் என்னென்ன, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பது குறித்து இங்கு பார்ப்போம். சங்கடஹர சதுர்த்தி விரதம் வந்தது எப்படி? சந்திர பகவான் சந்திரன் பேரழகன், குளுமை வாய்ந்தவன், தன் அழகு குறித்த கர்வம் கொண்டவன். ஒரு முறை அவன் கைலைக்குச் சென்றபோது அங்கே விநாயகரை கண்டார். விநாயகரின் பருமனான உடலைக் கண்டதும் சந்திரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. விநாயகரை பார்த்து கேலியாகச் சிரித்தான். எந்த பிள்ளையும் குண்டாக இருந்தால் அழகு அல்லவா? அதைக் கண்டு கொஞ்சுவதற்காக அன்போடு சிரிக்கலாமே தவிர ஆணவம் கொண்டு உடற்கேலி செய்து சிரிக்கக்கூடாது. ஆனால் சந்திரன் அவ்வாறு சிரித்து விட்டான். இதனால் விநாயகருக்கு கோபம் வந்தது. அழகு நிரந்தரம் அல்ல, அதை உலகுக்குச் சொல்லும் வகையில் நீ தேய்ந்து மறையக் கடவாய் என்று சபித்து விட்டார். சந்திரன் ஒளியிழந்து வாடத் தொடங்கினான். உலகமும் குளுமையான நிலவும் இன்றி தடுமாறியது. தேவர்கள் விநாயகரை சரண் புகுந்தார்கள். சந்திரனின் தவற்றை பொறுக்குமாறு வேண்டினர். சந்திரனும் மனம் திருந்தினான். விநாயகரை பணிந்து கொண்டு தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். விநாயகரை பலவாறு பூஜித்தான். விநாயகர் மனம் இறங்கி, இனி 15 நாள்கள் நீ மெல்ல வளர்ந்து முழுமையடைவாய். பிறகு 15 நாள்கள் தேய்வாய். பிரபஞ்சம் உள்ளவரை இப்படியே வளர்ந்து தேய்ந்து நிரந்தரமாக இருப்பாய். இதன் மூலம் உலகில் உள்ளவர்கள் தங்கள் அழகினால் ஆணவம் கொண்டு அடுத்தவரை அவமானப்படுத்தினால் என்ன நிகழும் என்பதை தெரிந்து கொள்வார்கள் என்று வரம் தந்தார். அவ்வாறு சந்திரன் வரம் பெற்ற நாள் தேய்பிறை சதுர்த்தி தினம். சந்திரனின் சங்கடம் நீங்கிய நாள் என்பதால் இது சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கப்பட்டது. மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமானுக்கு ஆலயங்களில் விசேஷ அபிஷேகங்கள் நடைபெறும். பொதுவாக சதுர்த்தி திதியே விநாயகரை வழிபட வேண்டிய நாள்தான். எனவே அந்த நாளின் காலையில் எழுந்து நீராடி முதலில் மஞ்சளை பிள்ளையார் பிடித்து வைத்து பூஜையை துவங்க வேண்டும். அன்று முழுக்க விரதம் இருக்க முடிந்தவர்கள் உபவாசம் இருப்பது நல்லது. இயலாதவர்கள் அரிசி தவிர்த்த உணவுகளை உட்கொள்ளலாம். வளர்பிறை சதுர்த்தியில் காலையிலும் தேய்பிறை சதுர்த்தியில் மாலையிலும் விநாயகரை வழிபட வேண்டும்.
காலையிலேயே வீட்டில் பூஜை செய்துவிட்டு விநாயகர் மந்திரங்கள், விநாயகர் ஸ்தோத்திரங்கள், விநாயகர் அகவல், விநாயகர் புராணங்கள் போன்றவற்றை படிக்கலாம். இந்த நாளில் விநாயகர் பாடல்கள் கேட்பதும் மனதில் ஓம் கம் கணபதியே நமஹ என்னும் மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிப்பதும் ரொம்பவே நல்லது. பின்னர் மாலையில் அருகில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் பூஜை விசேஷங்களில் கலந்து கொள்ளுங்கள். இரவு சந்திரன் வந்ததும் சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரன் தன் ஆணவத்தால் பொலிவிழந்து மீண்டும் அருள் கிடைக்கப் பெற்ற நாள் என்பதால் சந்திரனை தரிசனம் செய்து பின்னர் இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது முறையாகும். பூஜைக்கு பின் வானத்தில் தெரியும் சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வணங்க வேண்டும். விநாயகர் பூஜைக்கு பின் சிற்றுண்டி சாப்பிட்டு விரதம் முடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.